இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா அப்படின்னு திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சு தமிழக வெற்றி கழகம் இப்போ ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. கரூர் சம்பவம் பத்தின ஒரு முக்கியமான அறிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, தவெக தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பார்க்கலாம். மக்களின் ஆதரவு பெற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் மக்களை சந்திப்பதும் பரப்புரை மேற்கொள்வதும் இயல்பான ஒன்று. அது அவர்களின் உரிமையும் கூட. உரிய அனுமதி பெற்று நடைபெறும் அரசியல் கட்சி தலைவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது அங்கிருக்கும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போதிய பாதுகாப்பு வழங்குவது அரசாங்கத்தின் தார்மீக கடமை. தமிழக வெற்றி கழகம் இதை பல முறைகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கிறது. தமிழக மக்களின் உரிமை குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கும் நம் வெற்றி தலைவரின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் யாருக்கும் விதிக்கப்படாத நிபந்தனைகள் விதிக்கப்படுகிறது. ஆனாலும் சட்ட ஒழுங்கை மதிப்பதற்காகவே அவற்றையும் தமிழக வெற்றி கழகம் ஏற்றுக்கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி தலைவர்களின் பரப்புரை, ரோடு ஷோ நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை பத்து நாட்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பான விசாரணை அடுத்த வாரம் நடைபெற உள்ள நிலையில் பொது வழிகாட்டு நெறிமுறைகளை வகுப்பதற்காக அனைத்து கட்சி கூட்டம் வருகிற ஆறாம் தேதி மூத்த அமைச்சர்கள் தலைமையில் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் உள்ள கட்சிகளுக்கு மட்டுமே தமிழக அரசின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அப்படி என்றால் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் இந்த கூட்டத்தில் பங்கேற்க கூடாது என்ற எண்ணத்தில் தான் இந்த நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுகிறது. இதற்கு முன்பு தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டம் நடத்திய போது அந்த கூட்டத்திற்கு எந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டது என்பதை ஆட்சியாளர்கள் விளக்குவார்களா? தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தை நோக்கி இருப்பதால் அனைத்து கட்சிகளும் பரப்புரை மேற்கொள்ள தயாராகி வருகிறது. இந்த சூழலில் பொது வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கும் அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கேட்க மறுக்கிறார்கள். இது தவெக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் பரப்புரை நிகழ்ச்சிகளை முடக்கும் வகையில் நெறிமுறைகளை வகுக்க சதித்திட்டம் நடைபெறுகிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. எனவே இந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சிகளும் பங்கேற்பதை உறுதி செய்யும் வகையில் தமிழக அரசின் நிபந்தனைகள் இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நீதிமன்றம் வழியாக உரிய தீர்வு காண தமிழக வெற்றி கழகம் சட்ட போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை கழகத்தின் வெற்றி தலைவர் அவர்களின் ஒப்புதலுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு கட்சியோட இணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல் குமார் ஒரு பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. ஓகே நண்பா, இந்த நியூஸ் சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.